தெரியல. அவன் எங்க வெளியில கூட போக மாட்டான். போனோம் அந்த கூட பரவாயில்ல. ரொம்ப டீசெண்டான.
சைன் போடாம சைனே போடாம அப்படி
அது வந்து
இது அவங்க பரியலுக்கு தான் கொடுத்தாங்க.
யாரும் பண்ணல. அவங்க அம்மாட்ட கேட்கல, சைனும் பண்ணாம அவங்க பாட்டு ஏத்துனாங்க. யார் பண்ணாங்க?
இவ்வளோ பெரிய அராஜகம், இவ்வளோ மீடியா இருக்கீங்க, நீங்க எல்லாம் என்ன பாக்குறீங்க?
என்ன கொடுத்துருக்காங்க?
எல்லாமே ஒரு டாக்டர் சொல்லியாச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. இப்ப நீங்க தான் முடிவு பண்ணீங்க. நானா வச்சு பண்ண முடியாது.
நான் சைன் போடலையே சார். இப்போ
தள்ளி போமா குட்டிமா, எங்களை எல்லாருமே முடியாம இருக்கிறோமா?
என்ன நடந்தது?
உள்ள மயக்கமா இருக்குமா? யாருமே சாப்பிடல, மயக்கமா
பின்னாடி போங்க.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்கல சார்.
கொடுக்கலக்கா.
எதுக்கு நீங்க கேளுங்க.
ரெண்டு வாரம்
எதுக்கு நீங்க கேளுங்க சார். சும்மா வந்து எதுக்கு கேளுங்க, நீங்க கேளுங்க.
2 வாரம் ஆகுமா ரிப்போர்ட் வரதுக்கு?
2 வாரம் ஆகும்.
நாங்க வாங்கல இல்ல. ஆனா ஆம்புலன்ஸ்ல
இப்ப நாங்க யாரும் போயிருக்கோமா? எல்லாரும் நாங்க இங்க தான் இருக்கோம். நாங்க யாரும் சைன்
ஒய்ஃப் சைன் வாங்கல, அவங்க அம்மாட்ட சைன் வாங்கல. அவங்களே வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்துனாங்க.
அவங்களே ஆம்புலன்ஸ் இங்க எடுத்து வந்து ஏத்திருக்காங்க சார். நீங்க பிரஸ்காரங்க போட்டுக்கோங்க. இதால ஒரு 5 உயிர் போனாலும் எங்களுக்கு பரவாயில்ல. எங்களுக்கு உயிர் 5 உயிர் போனாலும் எங்களுக்கு பரவாயில்ல. நீங்க எடுத்துக்கோங்க, பிரஸ்காரங்க எடுத்துக்கோங்க. நீங்க
சொல்லுவாங்க. ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ
எனக்கு பேசுங்க. நான் உங்களுக்கு எல்லாமே சொல்றேன்.
ஐயோ.
ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. உழைக்கிறது. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். எந்தனா பழக்கம் இருக்குது, எதனா இருக்கிற 15,000 20,000 சம்பளத்துல அவ்வளோ நல்லா குடும்பம் நடத்தின்னு இருந்தான் சார் அவன். நாங்க யாருமே அவனை எதுவுமே இது பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த பையன் சார் அவன்.
டெத்து வந்துட்டு இப்போ என்னன்றாங்க, ஓரலாக வாயில் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சனு, டீஹைட்ரேஷன் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ அதனால தான் இப்போ குழப்பமாக இருக்குது, என்ன இஷ்யூன்றது அவங்க கிளியராக சொல்ல மாட்டேன்றாங்கனால தான் நம்ம வந்துட்டு ப்ரெஷரைஸ் பண்ணி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ ரிப்போர்ட் கேட்டால் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க. ரிப்போர்ட் கேட்டால் வந்து டெஸ்ட் போயிருக்கு, டெஸ்டிங் முடிஞ்ச பிறகு தான் ரிப்போர்ட் கொடுப்போம் அப்படின்றாங்க. இப்போ சரியான ரெஸ்பான்சிபிள் இல்லைங்க. மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ பீச்சில் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் இல்லை, ரெஸ்ட் ரூம் இல்லை, ஒரு டென்ட்டு ஃபெசிலிட்டி எதுவுமே போட்டு இல்லை, ஒரு டிராஃபிக் சரியான ஒரு இதுவும் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி மட்டும்தான் அவங்க வந்துட்டு கேதர் பண்ணுறாங்க. மிச்ச பப்ளிக்கை வந்துட்டு அவங்க யாருமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணல. ஒரு 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதுக்கான வந்துட்டு என்ன ஃபெசிலிட்டி கொடுக்கணுமோ அவங்க கொடுக்கல. அவங்க வந்துட்டு ஒரு ஆர்கனைசேஷனுமே சரியாக கரெக்டாக பண்ணாதனால தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. அதனால தான் இந்த விஷயம் வந்துட்டு இவ்வளோ பெரிய இழப்பீடே வந்துடுறதுக்கு காரணம் இதுதான் சார். போஸ்ட்மார்ட்டமில் வந்துட்டு ரிப்போர்ட் சரியாக கொடுக்க மாட்டேன்றாங்க சார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அவங்க தரமாட்டேன்றாங்க. அவங்க ஜஸ்ட் என்னன்றாங்கன்னா, நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் பாடியை வாங்கிட்டு போங்க, ரிப்போர்ட் வந்துட்டு ஒரு 2 வீக்ஸ் ஆகும், ரிப்போர்ட் வந்துட்டு லேபுக்கு போயிட்டு பிறகு வந்த பிறகு தான் உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்க முடியும், இப்போ ரிப்போர்ட் வந்துட்டு சடனாக கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. இப்போ ஓரலாக என்னன்னு கேட்டால் அவங்க என்னன்றாங்க பார்த்தீங்கன்னா ஃபுட் பாய்சனு இல்லைனா வந்துட்டு உங்களுக்கு டீஹைட்ரேஷன், இது ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ரிப்போர்ட் வந்தால் தான் நம்மளுக்கு என்னன்றது காஸ் ஆஃப் டெத் என்னன்றது தெரிய வரும். இல்லை, எதுவுமே இல்லை, அங்கே ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மக்கள் வந்து கூடியிருக்காங்க. அதான் சார், அங்கே ஆர்கனைசேஷனே சரியில்லாதனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 லட்சம் பேர் மக்கள் கூடியிருக்காங்க. அவங்க இவங்க வந்துட்டு பொதுமக்கள் கூடும்போது இவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கணுமா இருந்துச்சு. இவ்வளோ பேர் வருவாங்க ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கிறதுனால அவங்க டென்ட்டாச்சு ஒரு சின்ன சின்ன டென்ட் போட்டிருந்தாங்கன்னா கூட மக்கள் வந்துட்டு சேஃபாக இருந்திருப்பாங்க. யாருக்குமே டென்ட் இல்லை, வாட்டர் பாட்டில் ஃபெசிலிட்டி இல்லை, ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இல்லை, எதுவுமே இல்லை. அங்கே டிராஃபிக் இருக்குது, டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறதுக்கான விஷயமே அங்கே இல்லை. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. அடுத்தது விஐபிக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, வேறு பொதுமக்களுக்கு யாருக்கும் கொடுக்கல. பொதுமக்களை வந்துட்டு கேர் பண்ணல. அவங்களுக்கு எப்படி போவாங்கன்றது ஆர்கனைசேஷன் பண்ணதே தப்பாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு 5 பேர் வந்துட்டு இறந்துருக்கிறது காரணமே இதுதான்.
கண்டுபிடிக்க சொன்னாங்க. தேடி கண்டுபிடிச்சாச்சு. பைக் அந்த பார்க்கிங் இடத்துல நிற்குது. பைக்கை எடுத்து அப்படியே சொல்லிட்டாங்க. பைக் எப்படி போச்சுன்றது தகவலும் சொல்லிட்டாங்க. கிளியராக இருக்கிறது யார் ஐடி எல்லாமே நான் பண்ணேன். ஆம்புலன்ஸ்ல கொண்டு போயிருக்காங்க. 108 ஆம்புலன்ஸ்ல யார் கொண்டு போனாங்க நம்பர் வேணாலும் எடுத்து தரேன்.
பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க தான் அதுக்கும் வந்திருக்கீங்க.
இன்னொன்று சொல்றேன் சார், உங்களுக்கு வெளிப்படையான என்கொயரி பண்ணும்.
திருப்பியும் சொல்றேன் சார், நீங்களும் அதுக்கு தான் வந்திருக்கீங்க.
இன்னொன்னு கேளுங்க, இதுல சார்
என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்க.
இந்த சுச்சுவேஷன் எல்லாமே பண்ண முடியும், பண்ண முடியாது.
சார் வெளிப்படையான
ஒண்ணு ஒண்ணா அதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
இல்ல, அதுக்கு தான் ரிட்டர்ன்ல கொடுக்க சொல்லியிருக்கேன்.
நீங்க இப்போ வந்து ஆகிறத பாருங்க.
வெளிப்படையான ரீசன் எனக்கு தெரிஞ்ச சயின்டிஃபிக்கா நான் சொல்ல முடியாது. வெளிப்படையான ரீசன் எனக்கே தெரிஞ்சா கூட அந்த ரீசன் நேற்று வரைக்கும் சொன்னா கூட இன்னைக்கு நான்
அடுத்தது டாக்டர் தான்.
அவங்களும் எடுத்தோன்னு சொல்லிட மாட்டாங்க சார்.
சொல்லலை.
அவங்களும் சில டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு தான்.
டாக்டர் முடிச்சு அப்படின்னு அவர் வச்சு தான் தெரியும். நேற்றோட கார்டியோ அரெஸ்ட் இருக்கு சார் அப்படின்னு கார்டியோ அரெஸ்ட்.
என்னோட பேர் ராம்குமார். என்னோடய ஃப்ரெண்டோட தம்பி தான் இந்த இறந்தது. கேள்விப்பட்டேன், அதனால் வந்திருக்கேன். ஆக்சுவலாக நேற்று இந்த ஏர் ஷோவில் நடந்த பிரச்சனை தான் இது. 15 லட்சம் பேர் கிட்ட வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். காவல்துறை வந்து சிறப்பாக தான் பண்ணாங்க, அது எந்த மாற்றமும் கிடையாது. டிராஃபிக்லேருந்து எல்லாருமே அவங்களும் ஃபீல்டில் தான் இருந்தாங்க, அவங்களும் அதே வெயிலில் தான் இருந்தாங்க. எல்லோரும் ஒரே டைமில் உள்ளே போகும்போது ஒரே டைமில் வெளியே வரது ரொம்ப கஷ்டம்தான். அவங்க வந்து இது இல்லாமல் விஐபிக்கு வர கொடுத்தாகணும், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. விஐபிக்கும் பாதுகாப்பு கொடுத்தா அந்த ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற ஃபேமிலிக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணி உள்ளே எல்லாமே கரெக்டாக வந்தாங்க. இருந்தால் கூட என்னென்னா, என்னோடய கம்ப்ளைண்ட் என்னென்னா, அங்கே அந்த பந்தல் இல்லை, வாட்டர் பாட்டில் இல்லை, ஃபெசிலிட்டி இல்லை. அந்த கடலில் ஒரு பந்தல் கூட இல்லை. அங்கங்கே ஒரு பந்தல் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்கதா என்னோட கணிப்பு. அது அடுத்த வாட்டி இது மாதிரி நடக்காமல் கவர்மெண்ட் தான் பார்த்துக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த குடும்பத்துக்கு இழப்பீடை வந்து கவர்மெண்ட் இழப்பீடு.
இப்போ 2 வாரத்துக்கு ரிப்போர்ட்ஸ் வந்து இன்னும் 2 வாரத்தில் போலீஸ்க்கு தரேன்னு வாக்குறுதி.
Sir okay sir. ஆமாம், இல்லை அவர் இன்ஸ்பெக்டர் வந்து எனக்கு வந்து நீங்கள் என்ன எது கேளுங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன லீகலாக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஹையர் ஆஃபீஸில் சொல்லியும் பண்ணித்தரேன், நானே பண்ணித்தரேன்னு அவரே வந்து இந்த டியூட்டி பார்த்தது எல்லாமே இங்கே வந்து நிற்கிறார் இன்ஸ்பெக்டர். அவர் கிளியராக சொல்கிறாரு. இருந்தால் கூட யாருன்னா பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து அவங்களோட வேதனையில் கேட்குறாங்க. அந்த காஸ் ஆஃப் டெத் அவங்களோட கம்ப்ளைண்ட் என்ன, காஸ் ஆஃப் டெத் அந்த ரிப்போர்ட் வரல. அந்த ரிப்போர்ட்டு வந்து அவங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ரிப்போர்ட்டை வந்து லேபில் டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். என்னோடய கோரிக்கை என்னென்னா, அந்த விஐபிங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பு கம்மி பண்ணிவிட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சூப்பராக இருக்குன்ற என்னோட இது நல்லா இருக்கும்.
சரி, இன்னும் சைன் யாருமே சைன் போடல. பாடி அவங்க பாட்டுன்னு எடுத்துட்டு போறாங்க.
யார் போட்டிருக்காங்க?
யாரு போட்டா?
யாருங்க போட்டிருக்காங்க சொல்லுங்க? யாரு போட்ட? நீ போட்டியா? நீ ஏன் நீ போட்ட அதுக்குள்ள?
போட சொன்னாங்க.
எப்படி நீங்க போடுவீங்க? நீங்க
போட்டணுமா? போட சொன்னாங்கம்மா. அதாம்மா.
அப்படிலாம் போடக்கூடாதுங்க. நீங்க
படிச்சுட்டு நம்ம ரிப்போர்ட் வராம நம்ம எப்படி படிக்கிறது?
இது ரிப்போர்ட்டே கிடையாதுமா இது.
எப்படி நீங்க எதுவும் போட்டீங்க? நீங்க எப்படி போடலாம்? எங்க இது இருக்கு சொல்ல பொண்டாட்டி போடல, வேற யாரும் போடுறதுக்குள்ள நீங்க எதுக்கு போட்டு வந்துட்டீங்க?
அவர் போடுறது தப்பு கிடையாது. நீ படிச்சுட்டு
இவரு தான் போட்டாரா?
போட்டு
அந்த கம்ப்ளைண்ட்
படிச்சு பார்த்துட்டு போட சொன்னாங்க.
தசரா மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு Ashley unisex salon and spa வழங்கும் அதிரடி offer. Keratin any length 4999 only. Straightening and smoothening any length 3999 only. ரெண்டு மசாஜ் சர்வீஸ்க்கு பே பண்ணா ஒரு massage service free, free, free. உங்க ஸ்லாட்டை புக் பண்ண இன்றே முந்துங்கள்.